சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி பகுதி வந்து அறுபது வார்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த அறுபது வார்டுகளையும் துப்புரவு பணியில வந்து மேற்கொள்வதற்காக எண்ணூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த துப்புரவு பணியை வந்து மேற்கொள்வதற்கு சென்னையை சேர்ந்த அவர்லாந்துங்கிற நிறுவனம் வந்து ஒப்பந்தம் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏறத்தாழ நே இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த கணக்கீட்டுல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது குப்பைகளை வந்து வீடுகளில் சேகரிப்பது, தெருக்களில் குப்பைகளை அகற்றுவது, அது மட்டுமல்லாமல் குப்பை கிடங்குல உள்ள குப்பைகளை தர அதாவது பிரிச்சு, அதாவது மறுசுழற்சி செய்யக்கூடிய குப்பைகள் அந்த மாதிரியான குப்பைகளை பிரிச்சு அதை கையாளுறது என்று பல்வேறு பணிகளை வந்து ஏறத்தாழ இரண்டாயிரம் இரண்டாயிரத்திற்கு சூப்பர்வைசர் இப்படி உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இந்த வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க மாநகராட்சியில. இவங்க வந்து தொடர்ந்து இந்த அவர்லாந்து நிறுவனம் வந்து சம்பளத்தை வந்து முறையா வழங்கல. அதாவது எழுநூத்தி எழுநூறு ரூபாய் வந்து வழங்கணும், குறைந்தபட்சமாக இருநூத்தி பதினெட்டு ரூபாய் வழங்கணுங்கிறது விதிமுறை இருந்தால் கூட அந்த அந்த அளவுக்கு பணம் வழங்கல, அது குறைவான ஊதியமே வழங்கப்படுகிறது. அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது குறிப்பாக ஒரு மாதம் பிறந்தால் ஒரு ஐந்து தேதிகள் வழங்குறது இல்லை, அவங்க நினைச்ச பணம் வழங்குறாங்க. இப்படியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்து வந்தது. இந்த நிலையில கடந்த தீ தீபாவளி வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி போனஸ் வழங்கல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்னிட்டு தொடர்ந்து வந்து துப்புரவு தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த போராட்டத்தில் பொறுத்த சார் மாநகராட்சி நிர்வாக ஆணையர், மேயர் உள்ளிட்டோர் தலையிட்டு பேசி முடித்து அவர்கள் வந்து மூவாயிரம் ரூபாய் போனஸும் ரெண்டாயிரம் ரூபாய் முன்பணம், அதாவது முன்பணம் வந்து மாதம் மாதம் சம்பளத்தில் வந்து பிரித்துக் கொள்வதாக கூறி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டது. அதை அதை அடுத்து பார்க்கும் போது அந்த துப்புரவு தொழிலாளர்கள் வேலை பார்த்துருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி முடிந்த முதல் மாதத்துல அவங்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம அவங்களுடைய சம்பளத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகள் வந்தது. என்ன என்னன்னு கேட்கும்போது அதுக்கான சரியான விளக்கம் வந்து அந்த அவர்கள் நிறுவனம் கொடுக்கல. அதை முன்னிட்டு இன்னைக்கு வந்து தொடர்ந்து அதுக்கு அதாவது தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரம் ரூபாயை வாரம் ஐநூறு ரூபாய் பேசிக் கொள்வதாக தான் ஏற்கனவே பேச்சுவார்த்தை வந்திருந்தது. அது இல்லாம ஐந்தாயிரம் ரூபாயிலும் மூன்றாயிரம் ரூபாய் அது வந்து போனஸாக தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அது இல்லாம இப்ப ரெண்டுக்குமே எந்த வித பதிலும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது துப்புரவு தொழிலாளர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதை முன்னிட்டு இன்னைக்கு எந்த துப்புரவு தொழிலாளர்களும் பணிகளுக்கு செய்யாம மாநகராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தை ஈடுபட்டு ஈடுபட்டாங்க. ஆஹ் இதனால இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும் குப்பையில இருந்து அள்ளுவதில் துப்புரவு பணியாளர்கள் இல்லாதனால பொதுமக்களும் அவதிப்படக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகம் தலையிட்டு இதை கூட பேசி முடித்து ஒன்றும் இந்த அவர்கள் நிறுவனத்தை ஒப்பந்தத்தை ரத்து செய்து வேறு நிறுவனத்துக்கு வழங்க வேண்டும், அல்லது மாநகராட்சி நிர்வாகமே நேரடியாக இந்த துப்புரவு பணியாளர்கள் சம்பளத்தை வழங்குற வேலையை வந்து செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் முன் வச்சு இந்த தர்ணா போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.